ஏன் மச்சான் புள்ளைய இப்படி கூட தூக்கி கொஞ்சுவாங்க?
அறிவு கட்டவள, குழந்தையில எப்படி இருந்துச்சோ தெரியல.
ஆ ஆ
இது என் பொண்ணுன்னு சொல்லிட்டேன், கண்டவனுக்கு பிறந்த புள்ள.
ஆ. ஏயா உனக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் வெக்கம் மானம் சூடு சொரணை இருக்குதாயா? இத்தனை பேருக்கு முன்னாடி கண்டவனுக்கு பிறந்த பையங்கிற.
சரசு, எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், இந்த முருகசாமி மேல சத்தியமா சொல்றேன், இது கண்டவனுக்கு பிறந்த புள்ள.
ஆ ஆ சரி. ஏயா சாமி சத்தியமா அது உனக்கு பிறந்ததியா?
எங்க அம்மா சத்தியமா இது கண்டவனுக்கு பிறந்த புள்ள.
கண்டவனுக்கு பிறந்தது மறுபடியும் சொன்னு வச்சுக்க விளக்க பாரு பிஞ்சு போயிரும்.
ஏதோ எப்படி கேட்கற விளக்கத்தை கேட்டுப்பாரு.
சரி சொல்லு,
கண்டவனுக்கு பிறந்த புள்ளன்னு ஏன் சொல்றேன்?
ஏன் சொல்ற?
உனக்கு எனக்கு பிறந்திருந்தா கூட நம்மளுக்கு அடுத்த ஒரு மாப்பிள்ளை வரான் பத்தியா, அவன் யார் விட்டாலு
ஆ ஆமா, அவன் கண்ட விட்டாடு.
அடுத்த விட்டாலு, அதனாலதான் அப்படி சொல்றது.
ஆமா. ஓ அப்படி சொன்னியா?
ஏன் சரசு, உண்மையாலுமே இது நம்ம குழந்தை தாண்டா.
ஆ நம்ம குழந்தைதாயா?
ஆனா கலர் பார்த்தா என்ன மாதிரியே இருக்குது பாரு.
ஆமா, முகச்சாட பாரு பூசாரி மாதிரி இருக்கும்.
முகச்சாடு பார்த்து ரேடியோ செட்டுக்கார ராஜா அந்த மாதிரி இருக்குது.
அவரு உள்ளூர் ஆளுது இவரை வள வச்சுக்கிட்டு போயிடாதயா.
ஏமா கண்ணு, ஏமா இப்படி திரும்ப இழைச்சு போயிட்டேன்? அம்மா எது பண்ண கொடுக்கறது இல்லையா?
இல்ல, பால் தரமாட்டோம்.
ஏன் பால் தரமா இருக்குதா? சரி, கறி எடுத்து போட சொல்லி பணம் பொண்ணு வச்சுக்க, உங்களுக்கு கறியை போடுறது இல்லையா?
இல்ல, போட்டில்ல, எலும்புதான் போட்டு, எலும்புதான் போட்டு.
எலும்பு, ஐயோ ஐயோ, என் பொண்டாட்டி அறிவுள்ளவன், ஏன்னா கறி அவ சாப்பிட்டுட்டு பாப்பாவுக்கு ஃபுல்லா எலும்பு கொடுக்குது.
ஆமாயா, எலும்புலதான் எனர்ஜி இருக்கு.
எலும்புல என்ன செய்யுது?
ஆமா.
சரி, நம்ம வீட்டுக்கு நான் இல்லாத போது ஒரு வருஷம் காஷ்மீர்ல இருந்தல்ல, யாராவது வந்தாங்களா?
பாலுக்காரர் வந்தாருப்பா. கோயில் பூசாரி, பாலுக்காரர், தலைவர்லாம் வந்தாங்க.
தலைவர் வந்தாரா? ஐயோ ஐயோ, இது
பேப்பர்காரர் கூட வந்து.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, தலையே வெடிக்குத. 5 மணிக்கு பேப்பர்காரன் வேற வந்துட்டு போறானே
ஐயோ, அது பேப்பர் போடுறதுக்கு வராரியா?
பேப்பர் போடுறதுக்கு.
ஆமா, நீ எப்ப வருவன்னு நான் பேப்பரை படிச்சுதானே தெரிஞ்சுக்கணும்.
ஓ ஓ, செய்தி கேட்கறதுக்கு.
ஆமா.
சரி சரசு, நம்ம பிள்ளைக்கு எத்தனை வயசு இருக்கும்?
ஆ நம்ம பிள்ளைக்கு இப்ப 18 வயசு ஆகுது.
எங்க போயிருந்தா?
18 வயசுயா?
இல்ல, எங்க போனா?
பள்ளிக்கூடத்துக்கு படிக்கிறதுக்கு.
ஏன் படுக்கிறதுக்கு போனா? ஏன் படுக்கிறதுக்கு போனா?
ஏய் படிக்கிறதுக்கு போனாயா?
படிக்கிறதுக்கு போனாலா?
படிச்சது பெரிய ஆளா போய்.
ஓ, படிக்கிறதுக்கு போகிறா.
ஆமா.
ஆமா, 18 வயசு ஆகி போச்சு, படிக்கிறதுக்கு போனா ஏன் போய் போட்டு உட்கார வச்சுக்கிற?
ஆ ஆ ஏன் உட்கார வச்சிருக்கேன்னு கேக்குறியா? நம்ம பிள்ளை வயசுக்கு வந்துட்டாயா?
ஐயோ, அதுக்குள்ள 60 வயசு ஆகி போச்சா?
ஐயோ அது இல்லையா, நம்ம பிள்ளை புஷ்பவதி ஆயிட்டா.
அவன் ஏன் புஸ்தகத்தை கழிக்கணும்?
அட வீணா போனவனே, அவன் குச்சிக்குள்ள உட்காந்துட்டாடா.
ஐயோ, குச்சி இருக்குதுன்னு தெரிஞ்சு அது மேல ஏன் போய் உட்காரணும்?
இங்க வா, உன் காதை கொண்டு வா. இந்த காதை உனக்கு சுத்தமா கேட்காத, அந்த காதை காட்டு.